ஜிம்முக்கு போகணும் ஹெல்த்தி ஆகணும் இந்த வருஷமாவது ஹெல்த்தி ஆயிரணும் வேக வேகமா பெருமான் ரெண்டு கொடுத்தாராம் மேலையும் கிழியும் சகஸ்திரத்தையும் மூலாதாரத்தையும் ஆனா ரெண்டுல ஒண்ணுதான் ஒன்றாவது இரண்டாவது சாப்டர்ல பதினோராவது ஸ்லோகம் சாட்சி அருமையான பெரும் இந்த மூன்றே மூன்று சொல் இதுல பாத்தீங்கன்னா சாட்சியா ஒரு சொல் மீதி இரண்டு இரண்டு எழுத்துக்கள் அவ்வளவுதான் சாட்சி சாட்சியாக இருந்து யார் அனுபவிக்கிறானோ அவனே அனுபவிக்கப்படுவதையும் உருவாக்குகின்றான் பார்க்கும் மனிதனே பார்ப்பதையும் வடிவமைக்கின்றான் செல்ஃப் டாக் வச்சுட்டு அன்கான்ஷியஸ் ஸ்ட்ரெஸ் வச்சுக்கிட்டு அன்கான்சியஸ் ஐடென்டிட்டி வச்சுக்கிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு அந்த அன்கான்ஷியஸே ஃப்யூச்சர ப்ரெடிட் பண்ணிட்டு இப்படி ஓடுனா எப்படி நீங்க நினைக்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் இதிலிருந்து முதல்ல விடுவிடுங்கள் தெளிவடையுங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து அன்கான்ஷியஸாவே உங்க வாழ்க்கையோட பெரும் பங்கு போகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு சின்ன எக்ஸசைஸ் இப்போ கொடுக்கறேன் ஆழ்ந்து புரிஞ்சுங்க ஒரு சில நிமிடங்களை படுத்துட்டு உங்க வாழ்க்கையை பாருங்க எதெல்லாம் நீங்க பிக்ஸ் பண்ணணும் சரி பண்ணணும்னு வெளியில முயற்சி பண்றீங்க ஆனா உண்மையில் காரணம் உள்ளே இருக்குது உதாரணத்துக்கு நீங்க ஹெல்த்தி ஆகணும் யோகா பண்ணணும் ஜிம்முக்கு போகணும் ஹெல்த்தி ஆகணும் இந்த வருஷமாவது ஹெல்த்தி ஆயிடணும் வேக வேகமாக முடிவு பண்ணுறீங்க ஜிம்முக்கு பணமெல்லாம் கட்டிடுறீங்க ஒன்று ரெண்டு நாள் போகிறதுக்கும் கூட முயற்சி பண்றீங்க இதெல்லாம் எக்ஸ்டர்னலாக ஃபிக்ஸ் பண்ணுறது ஆனால் ஜிம்முக்கு போக விடாம தூக்கத்தையோ அல்லது சோர்வையோ பயத்தையோ எதையோ உங்களுக்கு உங்க மேல போர்வ மாதிரி போத்தி உங்க வாழ்க்கைய கண்ட்ரோல் பண்றது உள்ள நடக்குது அதை பண்ணாம நீங்க வெளியில எத்தனை ஜிம்முக்கு பணம் கட்டி ஷூ வாங்கி அந்த ஜிம்ல போட்டுக்கிற ட்ரெஸ் வாங்கி சகலத்தையும் ரெடி பண்ணாலும் அங்க போயும் அங்க ஜிம் பண்ணிட்டு இருக்கிற பொம்பளைங்களை பார்த்துட்டு இல்ல வேற யாராவது ஜிம்மை நல்லா ஒர்க் அவுட் பண்றவங்களை பார்த்துட்டு ஆஹா அப்படின்னு பாத்துட்டு வருவோமே தவிர ஜிம் போவீங்க ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க போனா கூட ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க உள்ளுக்குள்ள பிக்ஸ் பண்ணணுங்கய்யா முதல்ல முதல்ல அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அன்கான்ஷியஸ் டயர்ட்னஸ் அன்கான்ஷியஸ் ஸ்ட்ரெஸ் அன்கான்சியஸாவே ஓடிட்டு இருக்கிற அந்த லோ பயோ எனர்ஜி அதை பிக்ஸ் பண்ணணும் உங்க லைஃப் ஜஸ்ட் உங்களை பிரதிபலிக்குது நீங்க எதுவா இருக்கீங்களோ அதுவா பிரதிபலிக்குது நான் இந்த ஜிம்முக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன் இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்க்கலாம் உங்களுடைய கணவனோட இருக்கிற உறவு இல்லை மனைவியோட இருக்கிற உறவு இங்கே இல்லை உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு இருக்கிற உறவுகள் உங்கள் லைஃப் ஸ்டைல் எத்தனை பேருக்கு இது புரியுது உங்கள் வாழ்க்கை உங்க மிரர் தான் உங்க வாழ்க்கை உங்களை மிரர் பண்ணுதுங்கய்யா நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே உங்க வாழ்க்கை பிரதிபலிச்சு காட்டுது எத்தனை பேருக்கு புரியுதோ ஒரு கமெண்ட் போடுங்க யாருக்கெல்லாம் இது புரியணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க இன்னும் ஆழ்ந்து கேளுங்க உங்க வாழ்க்கைங்கய்யா நீங்களும் உங்க வாழ்க்கையும் வேற இல்ல இல்லை யுவர்

நல்லா உங்களுடைய ஒவ்வொரு செல்லும் உள்ள நெகட்டிவ் சார்ஜும் வெளியில பாசிட்டிவ் சார்ஜும் இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் யூனிட் ஒரு எலக்ட்ரிக் எனர்ஜி யூனிட் உங்க பாடி வெறும் கெமிக்கல்ஸ் கிடையாது ஒரு வேதி பொருட்களின் தொகுப்பு கிடையாது இது ஒரு பயோ எலக்ட்ரிக் பேட்டன் பயோ எலக்ட்ரிக் கட்டமைப்பு தமிழ்ல சொல்லணும்னா உயிர் மின் கட்டமைப்பு உங்க உடம்பு ஒரு உயிர் மின் கட்டமைப்பு பொதுவா மக்கள் வந்து எனர்ஜி பத்தி பேசும்போது அது ஒரு வைப்ரேஷன் சொல்ல வராங்க ஆனா இங்க லிட்ரலா நீங்களே ஒரு வைப்ரேஷன் தாங்க சார்ஜ் கிரேடியன்ட் பொட்டன்சியல் நீங்க உண்மையில ஒரு வைப்ரேஷன் இல்லையா ஈச் செல் கேரிஸ் அண்ட் ஈக்வல் ஒன் பாயிண்ட் போர் வோல்ட்ஸ் அக்ராஸ் நியர்லி பிப்டி ட்ரில்லியன் செல்ஸ் உங்களுடைய ஒரு ஒரு செல்லும் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஓல்ட் ஈக்குவலன்ட்டான எனர்ஜியை கேரி பண்ணுது வித் ஃபிப்டி ட்ரில்லியன் செல் உங்க பாடி ஒரு மேசிவான உயிர் மின் ஆனு சாத்திய சக்தி அண்டுகளு உங்க லைஃப் ஏங்கய்யா அறிவு இன்ஃபர்மேஷன் பிளஸ் எனர்ஜி த சக்தி ரெண்டும் மூவிங் த்ரூ அ ஸ்ட்ரக்சர் அவ்வளோதாங்கய்யா உங்க லைஃபே உங்களுக்கு இருக்கிற அறிவு ஞானமும் பிளஸ் உங்களுக்கு இருக்கிற சக்தியும் ஒரு ஸ்ட்ரக்சர்ல மூவ் ஆகுது அதான் உங்க லைஃப் உங்களுடைய அறிவை விழிப்படைய செய்து அது உங்க எனர்ஜி மூவ் பண்ற ஸ்ட்ரக்சரை ஆர்கனைஸ் பண்ண முடிஞ்சு போச்சு வெற்றிங்க அது உள்ள நடக்காத வரை நீங்க வெளியில என்ன முட்டி மோதினாலும் ஒரு நாலு நாள் ஜிம்முக்கு போயிட்டு படுத்துருவீங்க ஒரு நாலு நாள் கோபம் இல்லாம எல்லாரோடையும் பேசிட்டு அஞ்சாவது நாள் வெடிச்சு விழுந்து மொத்தமா நாலு நாள் போகத்தையும் சேர்த்து போட்டிடுவீங்க அட் கிருஷ்ண கலை த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபோர்னு ஒரு அன்பர் யூடியூப்ல கொஸ்டின் போட்டிருக்கீங்க நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நடக்குது பட் என்னால ரொம்ப டைம் அந்த ஸ்டேட்ல இருக்க முடியல பிகாஸ் ஆஃப் மை ஓல்ட் லைஃப் சிக்ஸ் மீ அட் அவாய்டும் பண்ண முடியல இது எந்த ஸ்டேட் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க மென்மையான வார்த்தையால் சொல்றேங்கய்யா ரொம்ப அறச்சீற்றத்தோடு கடுமத்தோடு கடுமையான வார்த்தைகள் நான் உபயோகம் பண்ண விரும்பல ரொம்ப மென்மையான வார்த்தையால சொல்ல விரும்புற கேட்டுங்க ஒரு ஈ நல் உணவை உண்டாலும் ஏற்கனவே மலத்தை உண்ட அந்த மனப்பழக்கத்தினால் மல வாசனையினால் மலத்தை நோக்கி மீண்டும் மீண்டும் செல்லுகின்ற மனநிலை தான் இருந்த அதனால தெளிந்து முடிவிடுங்கள் இந்த ஆத்மஸ்புரணம் அப்படின்னு சொல்ற இந்த சமாதி பழகுதலை உங்க தினசரி வாழ்க்கையோடையே கலந்து செய்ய துவங்குங்கள் இருந்தும் வித்ரா பண்ணிக்கிறதுனால அமைதி வராது உங்களை சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் நோக்கி ரியாக்ட் பண்ணாம சாட்சியா இருக்கிறதுனால தான் அந்த பரமசாந்த நிலை அமையும் அந்த அகம் ஸ்புரண நிலை அமையும் தோன்றாத நிலை அமையும் சமாதி நிகழும் அதனால உங்க தினசரி வாழ்க்கை எழுத்து அந்த வாழ்க்கையோடைய அந்த செயல்பாடுகளை செய்யுங்கள் ஆனால் உள்ளுக்குள்ளும் வெளியிலும் நிகழ்பவளைகளை பார்த்து எந்த ரியாக்சன் கொந்தளிக்காதீர்கள் வெடிக்காதீர்கள் சாட்சியாவே பாருங்க மலத்தை நோக்கி மீண்டும் ஈர்க்கின்ற மனத்தை தவிர்த்து நிர்மலமாக நிரஞ்சனமாக நிர்விகல்பமாக நிச்சலமாக சாட்சியாக மீண்டும் மீண்டும் பார்க்க துவங்குங்கள் ஐயா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு செல்லும் ஃபங்க்ஷனல் யூனிவர்ஸ்ங்கய்யா ஒரு ஒரு செல்லுக்கும் இட் ஹேஸ் அ மினி ஆர்கன்ஸ் இப்போ நமக்கு ஆர்கன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு செல்லும் இட் ஹேஸ் அ மினி ஆர்கன்ஸ் தி ஆர்கன்ஸ் ஆர் கால்ட் ஆர்கனல்ஸ் தி ஆர்கனல்ஸ் தே டு எ ஸ்பெஷலைஸ்டு டாஸ்க்ஸ் ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சிக்கோங்க நம்ம எல்லாருக்குமே அறிவியல் என்ன சொல்லுதுன்னா நியூக்ளியஸ் தான் செல் செல்லோட பிரெயின்னு சொல்லுது அந்த நியூக்ளியஸ் தான் செல்லோட ஃபங்க்ஷனை கமேண்ட் பண்ணுதுன்னு சொல்லுது ஆனா அது கிடையாது ரியாலிட்டியில நியூக்ளியஸ் பிரெயின் கிடையாது அது வெறும் ரிப்ளிகேஷன் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் அப்ப செல்ல கமேண்ட் பண்ற பிரெயின் எதுன்னா உங்களுடைய கான்ஷியஸ் இந்த ஈகோ சிஸ்டம் தான் செல்ல கமேண்ட் பண்ணுது நியூக்ளியஸ் வந்து ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் ரெயின் கிடையாது கமாண்டிங் சிஸ்டம் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கோங்க பல நேரத்தில் உங்கள் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் உங்களை கமாண்ட் பண்ணுறதுனால உங்கள் லைஃப்ல மேஜர் கமாண்டை எல்லாம் ஜெனரேட் பண்ணுறது உங்கள் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் ரெயினே இல்லை பெருமான் ரெண்டு கொடுத்தாராம் மேலையும் கிழியும் சகஸ்ராரத்தையும் மூலாதாரத்தையும் ஆனால் ரெண்டுல ஒன்று தான் ஒரு நேரத்தில் வேலை செய்யும்னு சொல்லி எழுதி வச்சுட்டாராம் புரிஞ்சவங்கெல்லாம் புரிஞ்சுக்கோங்க கீழே வேலை போது மேலே வேலை செய்யாது மேலே வேலை போது கீழே வேலை செய்யாது நமக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால செல்லோட ரீப்ரொடக்ஷன் சிஸ்டமான நியூக்ளியர்ஸை ப்ரைனு நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம் செல்லோட ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் நியூக்ளியர்ஸே தவிர கமாண்டிங் மெக்கானிசம் கான்ஷியஸ்னஸ் தான் ஆக்சுவலா உங்க செல்லோட கண்ட்ரோல் மெக்கானிசம் த ஆக்சுவல் கண்ட்ரோல் ஆஃப் யூர் செல்ஸ் இஸ் டன் பை பர்சப்சன்ஸ் ஜெனரேட்டை நியூக்ளியஸ் என்ன பண்ணணும்னா அந்த புருஷன் கான்சியஸ்ல இருந்து வர சிக்னல்ஸை இன்டர்பிரது அவ்வளோதான் உங்கள் செல்ஸ் எந்த ஈகோ சிஸ்டத்தில் உயிரோடு இருக்கோ அந்த இன்டர்னல் என்வரான்மெண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸ் உங்களுடைய குவாண்டம் ஃபீல்ட் அது உருவாக்குற எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கெமிஸ்ட்ரி அது உருவாக்குற பர்செப்ஷன் இதை வைத்துத்தான் இதுதான் உங்களுடைய செல்ஸ் இயங்க வைக்குது அதனால தான் எனர்ஜெட்டிக் போஸ்டர் அபவுட் லைஃப் மேட்டர்ஸ் ஹவு யுவர் கான்சியஸ்னஸ் அப்ரோச்சஸ் லைஃப் மேட்டர்ஸ் ஏன்னா அந்த கான்ஷியஸ்னஸ் அந்த எனர்ஜி ஃபீல்டுலதாங்கய்யா உங்க செல்ஸ் சர்வைவா ஆகணும் அத நல்லா புரிஞ்சுக்கோங்க இப்ப நிறைய கேள்விகள் வரும் கேள்விகள் தான் கேக்குறீங்கன்னு அர்த்தம் இல்லன்னா எங்கயோ போயிட்டீங்க அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆஷ் நித்யானந்தா ஏர் உட்கார்ந்து ஒன்னு ஒன்னா கேளுங்க எல்லா ஏ பதில் சொல்லுங்க உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏ ஆய்